அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு மூக்கு மேலே கோபம் யாருக்கு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூக்கு அப்படிங்கிறது கிரக காரகத்துவத்தில் குருவை குறிக்கும். அந்த குருவோட செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ அல்லது குருவும் செவ்வாயுடைய நட்சத்திர பாதங்களை இருந்தாலோ அல்லது குருவும் செவ்வாயும் ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலோ எந்த வகையிலாவது குருவுக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு வந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு மூக்கு மேலே கோபம் வரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். குறிப்பாக இந்த குருவும் செவ்வாயும் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் அதிகப்படியாக மூக்கு மேலே கோபம் வரும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த விஷயங்கள் கிரக காரகத்துவங்கள் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. எல்லாருக்கும் இதே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.